அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாங்கள் ஒரு கதையை பார்ப்போம். முட்டாள்தனமான கஞ்சனாக இருக்கக்கூடாது. இந்த உலகில் நிறைய பேர் முட்டாள்தனமான கஞ்சனாக இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு சிறிய கதை. ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்கும் ஒரு அதிகாரி மகா கஞ்சன். அவர் நிறைய சொத்துக்களை சேர்த்தது மட்டுமல்லாமல் தன்னிடம் வேலைக்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் அவர்களுக்கு சேவைகளை வழங்குவதற்காக லஞ்சத்தினை பெற்றுக்கொள்கின்றார். அந்த லஞ்ச ஊழல் என்பவற்றுக்காக அவர் ஒரு முறை நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்படுகின்றார். அப்போது நீதிபதி அவருக்கு மூன்று தண்டனைகளை கொடுக்கின்றார். நீ விரும்பினால் இதில் ஒரு தண்டனையை ஏற்றுக்கொள்ளலாம். முதலாவது ஐம்பது கிலோ வெங்காயத்தை நீ சாப்பிட வேண்டும். அடுத்ததாக நூறு பிரம்படிகளை வாங்க வேண்டும். மூன்றாவதாக ஆயிரம் ரூபாய் அபராதத்தை கட்ட வேண்டும். இவனோ மகாகஞ்சன் யோசிக்கின்றான், தன்னிடம் இருக்கிற பணத்தை அவ்வாறு கொடுக்க அவனுக்கு விருப்பமில்லை. ஆகவே ஐம்பது கிலோ வெங்காயத்தை சாப்பிடுவதாக ஒப்புக்கொள்கின்றான். ஆனால் அவனுக்கு அஞ்சு வெங்காயங்களுக்கு மேல் உண்ண முடியவில்லை. ஆகவே அடுத்த தண்டனையாக பிரம்படிகளை வாங்கிக் கொள்கிறான். அதுவும் ஐந்து பிரம்படிகளுக்கு மேல் அவனால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. மூன்றாவதாக கூறுகின்றான், ஐயோ நீதிபதி அவர்களே, நான் என்னிடம் உள்ள பணத்தை தருகின்றேன், அபாரதமாக ஆயிரம் ரூபாயை கட்டுகின்றேன், என்னை விட்டுவிடுங்கள். பார்த்தீர்களா, இந்த மகாகஞ்சன் முதலே என்ன செய்திருக்கலாம்? ஆயிரம் ரூபாய் அபராதத்தை கட்டியிருக்கலாம். ஆனால் அவனோ கஞ்ச புத்தி, செல்வம் சேர்த்து வைக்கும் ஆசையினால் என்ன செய்கின்றான்? மூன்று தண்டனைகளையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்படுகின்றான். ஆம் நண்பர்களே, இன்றைய உலகத்தில் நாங்கள் வாழும் சூழலில் எங்களுக்கு அருகில் இருப்பவர்கள் மகா கஞ்சனாக இருக்கலாம். அவர்கள் செல்வத்தை சேர்த்து வைப்பதில் மட்டுமே குறியாக இருக்கின்றார்கள். இவர்கள் ஏனையவர்களுக்கும் கொடுக்க மாட்டார்கள், அந்த பணத்தில் தாங்களும் வாழ மாட்டார்கள். ஒன்று ஏனையவர்களுக்கு கொடுக்காவிட்டாலும் தாங்கள் சேர்த்து வைத்த செல்வத்தை என்ன செய்ய வேண்டும்? தாங்களாவது அனுபவிக்க வேண்டும். அதுவும் செய்வதில்லை. ஆகவே ஒரு நாள் கட்டாயம் அனைவருக்கும் இறப்பென்பது நிச்சயம். இறந்து விட்டால் இந்த சொத்துக்களால் என்ன பயன்? எந்த பயனுமே கிடையாது. ஆகவே இவ்வாறு முட்டாள்தனமான கஞ்சனாக யாருமே இருக்கக்கூடாது. அதற்கான கதைதான் இது. மீண்டும் ஒரு அறமொழி, திருப்ப சொல்றேன்னா இது மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவனா. நன்றி, வணக்கம்.